Pongal பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் இருந்து சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகளுக்காக சென்னை பூந்தமல்லியில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் கார்த்திக், சிறப்பு பேருந்துகள், சிறப்பு நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மக்களின் எந்த அளவுக்கு கூட்டம் காணப்படுகிறது? தற்போதைய கள நிலவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மா. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொதுமக்கள் தங்களது சொந்த ஊருக்கு செல்வதற்காக பொங்கல் பண்டிகை கொண்டாட தமிழகத்திலிருந்து சென்று கொண்டிருக்கின்றனர். அரசு அரசு தமிழக சார்பு அரசு சார்பில் தாம்பரம், கேளம்பாக்கம், பூந்தமல்லி ஆகிய பகுதிகளில் சிறப்பு பேருந்து இயக்கப்பட்டு வருகின்றன. பூந்தமல்லியிலிருந்து கர்நாடகா, ஓசூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூர், ஆந்திரா போன்ற பல மாநில மாவட்டங்களுக்கு பேருந்துகள் செல்கின்றன. இதனால் முதல் இயக்கப்பட்டு வரும் இந்த நிலையில் பொதுமக்கள் சொந்த ஊருக்கு செல்லும் அரசு பேருந்துகளில் பயணித்து வருகின்றனர். உடன் இந்த நிலையில் காலையில் இருந்து கூட்டம் அதிகரித்து வரும் நிலையில் மேலும் கூட்டம் இன்று மாலை முதல் நாளை காலை வரை அதிகம் இருப்பதால் போலீஸ் பாதுகாப்புகள் போடப்பட்டுள்ளன. மாவட்ட திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் நேரில் சென்று இந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு இந்த ஆய்வு மேற்கொண்டு அமரும் பொதுமக்கள் அமரும் வசதிகள் மேலும் அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னார். குடிநீர், கழிவுநீர் உட்பட்ட பார்வையிட்ட அதிகாரிகள் மேலும் அதிகரிக்க வேண்டும் என்று பிரபு சங்கர் உத்தரவிட்டார். பத்மநாதன்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.